Welcome to Science of Universe. நாம் இந்த வீடியோவில் எர்த்தின் ஜீரோ equator line மற்றும் நார்த் ஹெமிஸ்பியர் சவுத் ஹெமிஸ்பியரில் இருக்கும் வாட்டரின் டிஃப்ரெண்ட்டான ரொட்டேஷனை பற்றி எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாட்டர் ரொட்டேஷனுக்கான எக்ஸ்பெரிமெண்ட் மற்றும் அதனுடைய டீட்டெயிலை பற்றி மட்டும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக வரக்கூடிய வீடியோக்களில் இதுக்கான ஆன்சரையும் சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் ஏற்கனவே magnetic hill, mystery spot, sailing ஸ்டோனுக்கான ஆன்சரெல்லாம் சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வீடியோ லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். சரி, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்கிற சிங்க்கு அல்லது வாஷ் பேஷனாக இருந்தாலும் சரி, வாட்டர் ஏதாவது ஒரு டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகிறத நாம் பார்க்க முடியும். இது வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் கவனிக்கலைன்னா இனி இதை செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ஆக்டிவிட்டிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ரகசியமே மறைஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு நாம் இந்த வாட்டர் ரொட்டேஷனில் இருந்து என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, இந்த வாட்டர் ரொட்டேட் ஆகும் டைரக்ஷனை வச்சு நாம் எர்த்தின் நார்த் ஹெமிஸ்பியரில் இருக்கோமா அல்லது சவுத் ஹெமிஸ்பியரில் நாம் இருக்கோமான்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு இந்த ஜீரோ equator line அல்லது ஜீரோ லேட்டிடியூட் லைன்னா என்னன்னு தெரியணும். எர்த்தை சுற்றி ஹரிசாண்டலாக இருக்கும் இந்த சர்க்கிள் லைன் தான் ஜீரோ equator அல்லது ஜீரோ லேட்டிடியூட் லைன். இந்த லைன் தான் எர்த்தை நார்த் ஹெமிஸ்பியர், சவுத் ஹெமிஸ்பியர்னு இரண்டு பார்ட்டாக பிரிக்குது. இந்த ஜீரோ லைனுக்கு மேலே இருக்கும் இடம்தான் நார்த் ஹெமிஸ்பியர், கீழே இருக்கும் இந்த இடம்தான் சவுத் ஹெமிஸ்பியர். நாம் நினைக்கலாம் டோட்டல் எர்த்துலையுமே எல்லா ஆக்டிவிட்டியும் சேமாக இருக்கும்னு. ஆனால் அப்படி இல்லை. சில ஆக்டிவிட்டி இந்த இடத்தை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உதாரணத்துக்காக நம்ம வீட்டில் இருக்கும் சிங்க், வாஷ் பேஷன் அல்லது டாய்லெட்டில் வாட்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுதுன்னா நாம் நார்த் ஹெமிஸ்பியரில் இருக்கிறோம்னு அர்த்தம். வாட்டர் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றுதுன்னா நாம் சவுத் ஹெமிஸ்பியரில் இருக்கிறோம்னு அர்த்தம். இந்த வாட்டர் ரொட்டேஷனை பல இடங்களில் எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே செஞ்சு பார்க்குறாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜீரோ லேட்டிடியூட் லைன் டோட்டலாக தேர்ட்டீன் கண்ட்ரியில் கிராஸ் ஆகுது. இந்த தேர்ட்டீன் கண்ட்ரியில் மட்டும்தான் த்ரீ டைப் ஆஃப் வாட்டர் ரொட்டேஷனையும் நாம் ஒரே இடத்துல பார்க்க முடியும். உதாரணத்துக்காக இந்த தேர்ட்டீன் கண்ட்ரியில் உகாண்டாங்கிற கண்ட்ரியும் இருக்குது. இந்த உகாண்டாங்கிற கண்ட்ரியில் ஜீரோ equator line இந்த மாதிரி கிராஸ் ஆகுது. இந்த லைனுக்கு ஒரு சைடில் நார்த் ஹெமிஸ்பியர் இருக்குது, இன்னொரு சைடில் சவுத் ஹெமிஸ்பியர் இருக்குது. நிஜமாகவே இது ஜீரோ லேட்டிடியூட் லைன் தானா? இந்த இடத்துல தான் நார்த் சவுத் ஹெமிஸ்பியர் உருவாகுதான்னு நாம் இந்த வாட்டர் ரொட்டேஷன் எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். எப்படின்னா இங்கே வாட்டரின் ரொட்டேஷன் த்ரீ டைப் ரொட்டேஷனாக இருக்கணும். அதை தான் நாம் இப்போ செக் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நார்த் ஹெமிஸ்பியரில் வாட்டர் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சென்டரில் ஹோல் இருக்கிற ஒரு பவுலில் வாட்டரை ஃபில் பண்ணுவாங்க. வாட்டரை ஃபில் பண்ணும்போது பவுலின் சென்டரில் இருக்கும் ஹோலை ஹேண்டு மூலமாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வாட்டரை ஃபில் பண்ணும்போது பவுலில் இருக்கிற வாட்டர் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் மூலமாக ஏதாவது ஒரு டைரக்ஷனில் ஃப்ரீ ரொட்டேஷன் ஆகும்.
இந்த ஃப்ரீ ரொட்டேஷனை ஸ்டாப் பண்ண இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வாட்டரில் கிராஸாக வச்சு ஃப்ரீ ரொட்டேஷனை ஸ்டாப் பண்ணுவாங்க. வாட்டர் ஸ்டெடியாக ரெஸ்ட்டில் இருக்கும்போது சென்டரில் இருக்கும் ஹோலை ஓப்பன் பண்ணி வாட்டரை ட்ரெயின் அவுட் பண்ணுவாங்க. இப்போ பவுலில் இருக்கிற வாட்டர் ரிலீஸ் ஆகும். வாட்டர் இப்படி ரிலீஸ் ஆகும்போது மட்டும்தான் பவுலில் இருக்கிற வாட்டர் ரொட்டேட் ஆகும். ட்ரெயின் அவுட் ஆகும் வாட்டர் ரொட்டேட் ஆகும்போது வாட்டர் ரொட்டேஷனை நாம் கிளியராக தெரிஞ்சுக்க வாட்டரில் இப்படி ஒரு ஃப்ளவரை வைப்பாங்க. ஃப்ளவர் வாட்டர் ரொட்டேட் ஆகும் சேம் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும். இந்த நார்த் ஹெமிஸ்பியரில் வாட்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும். அதனால இந்த ஃப்ளவரும் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுது. இப்போ நார்த் ஹெமிஸ்பியரில் வாட்டர் எந்த டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும்னு நமக்கு தெரியும். அடுத்ததாக சவுத் ஹெமிஸ்பியரில் வாட்டர் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பவுல் சவுத்தர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்குது. சேம் ப்ராசஸ் தான். க்ளோஸ்டு பவுலில் வாட்டரை ஃபில் பண்ணுவாங்க. ஃப்ரீ ரொட்டேஷனில் இருக்கிற வாட்டரை இந்த மாதிரி பிளேட்டை யூஸ் பண்ணி ஸ்டெடி பண்ணுவாங்க. அடுத்ததாக பவுலின் ஹோலை ஓப்பன் பண்ணி வாட்டரை ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் ஆகும்போது வாட்டர் ரொட்டேட் ஆகும். இப்போ ஒரு ஃப்ளவரை வாட்டர் மேலே வைக்கும்போது ஃப்ளவரும் வாட்டர் கூட சேர்ந்து சேம் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும். சவுத்தர்ன் ஹெமிஸ்பியரில் வாட்டர் எந்த டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும். இப்போ சவுத் ஹெமிஸ்பியரில் வாட்டர் எந்த டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும்னு நமக்கு தெரியும். அதாவது நார்த் ஹெமிஸ்பியரில் வாட்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும். சவுத் ஹெமிஸ்பியரில் வாட்டர் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும். அடுத்ததா ஜீரோ லேட்டிடியூட் லைனில் வாட்டர் ரொட்டேஷன் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த எல்லோ கலர் லைன் தான் ஜீரோ லேட்டிடியூட் லைன். நாம் எர்த் பிக்சரில் பார்க்குற இந்த ஜீரோ லேட்டிடியூட் லைன் தான் இங்கே இருக்கிற இந்த எல்லோ கலர் லைன். இந்த லைனுக்கு மேலே ஒரு பவுலை வச்சுருக்காங்க. அடுத்ததாக நாம் ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட சேம் ப்ராசஸ் தான். க்ளோஸ்டு பவுலில் வாட்டரை ஃபில் பண்ணுறாங்க. அடுத்ததாக வாட்டரின் ஃப்ரீ ரொட்டேஷனை ஸ்டாப் பண்ணி வாட்டரை ஸ்டெடி பண்ணணும். அடுத்ததாக வாட்டரை ரிலீஸ் பண்ணும்போது வாட்டர் ரொட்டேட் ஆகும். வாட்டர் ரொட்டேஷனை நாம் கிளியராக தெரிஞ்சிக்க அதே மாதிரி ஒரு ஃப்ளவரை வாட்டர் மேலே வைக்கும்போது ஃப்ளவர் எந்த டைரக்ஷன்லையும் ரொட்டேட் ஆகலை. ஃபைனலாக ஃப்ளவர் எந்த டைரக்ஷன்லையும் ரொட்டேட் ஆகாமல் டைரெக்டாக ரிலீஸ் ஆகிட்டு, ஏன்னா வாட்டர் எந்த டைரக்ஷன்லையும் ரொட்டேட் ஆகலை. இந்த லேட்டிடியூட் லைனில் மட்டும் வாட்டர் எந்த டைரக்ஷன்லையும் ரொட்டேட் ஆகாது. லேட்டிடியூட் லைனில் இருக்கிற இந்த பவுல் பெர்ஃபெக்டாக லைன் மேலே இருக்கணும். அதாவது பவுலில் பாதி அளவு நார்த் ஹெமிஸ்பியர் சைடுலையும் பாதி அளவு சவுத் ஹெமிஸ்பியர் சைடுலையும் இருக்கணும். அப்போதான் வாட்டர் எந்த டைரக்ஷன்லையும் ரொட்டேட் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக அவுட் ஆகும். பவுல் சவுத் அல்லது நார்த் ஹெமிஸ்பியரில் ஏதாவது ஒரு சைடில் மட்டும் அதிகமாக விலகி இருந்துச்சுன்னா பவுல் எந்த டைரக்ஷனில் அதிகமாக விலகி இருக்குதோ அந்த சைடுக்கு ஏற்ப வாட்டர் ஏதாவது ஒரு டைரக்ஷனில் ரொட்டேட் ஆயிரும்.
latitude லைனுக்கு அப்சைடில், அதாவது நார்த் ஹெமிஸ்பியரில் எல்லா இடத்துலையும் இப்படி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். சவுத் ஹெமிஸ்பியரில் எல்லா இடத்துலையும் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். உகாண்டாவின் இந்த இடத்துல எர்த்தின் நார்த் சவுத் ஹெமிஸ்பியரும் ஜீரோ லேட்டிடியூட் லைனும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இந்த இடத்துல வாட்டர் ரொட்டேஷன் எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்யும்போது வாட்டரின் த்ரீ டைப் ஆஃப் ஆக்டிவிட்டியும் ஒரே இடத்துல நாம் பார்க்க முடியும். உகாண்டாவில் மட்டும் இல்லை, இந்த தேர்ட்டீன் கண்ட்ரிலையும் எந்த இடத்துல ஜீரோ லேட்டிடியூட் லைன் கிராஸ் ஆகுதோ அந்த இடத்துல வாட்டரின் த்ரீ டைப் ஆஃப் ஆக்டிவிட்டியையும் ஒரே இடத்துல பார்க்க முடியும். மற்ற கண்ட்ரிகளில் வாட்டரின் ரொட்டேஷன் ஏதாவது ஒரு டைரக்ஷனில் மட்டும்தான் இருக்கும். உதாரணத்துக்காக நம்ம இந்தியாவில் ஜீரோ லேட்டிடியூட் லைன் கிராஸ் ஆகலை, இந்தியா நார்த் ஹெமிஸ்பியரில் இருக்குது. அதனால் இந்தியாவில் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நாம் எந்த இடத்துல செஞ்சு பார்த்தாலும் சரி, வாட்டர் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் மட்டும்தான் ரொட்டேட் ஆகும். அதே போல் ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ்திரேலியா சவுத்தர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்குது. அதனால் டோட்டல் ஆஸ்திரேலியாவிலையும் நாம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சு பார்க்கும்போது வாட்டர் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் மட்டும்தான் ரொட்டேட் ஆகும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் டாய்லெட், வாஷ் பேஷன், சிங்கில் வாட்டர் எந்த டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுதுன்னு பாருங்கள். அல்லது இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டையே நீங்கள் இருக்கிற இடத்துல செஞ்சு வாட்டர் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் எந்த ஹெமிஸ்பியரில் இருக்கீங்கன்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஒரு சின்ன கப்பில் கூட செஞ்சு பார்க்கலாம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நிறைய பேர் பல இடங்களில் செஞ்சு பார்க்குறாங்க. நாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்ட இந்த மூணு ஆக்டிவிட்டியில் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய வாட்டர் டேங்கை செட் பண்ணி சேம் எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சு பார்க்குறாங்க. இங்கே வாட்டர் ரொட்டேஷனை தெரிஞ்சுக்க கலர்ஸை யூஸ் பண்ணுறாங்க. இங்கே வாட்டர் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுது. அதனால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை இவங்க சவுத்தர்ன் ஹெமிஸ்பியரில் செஞ்சுருக்காங்க. இப்போ நமக்கு டோட்டல் எர்த்தின் சர்ஃபேஸில் இருக்கும் வாட்டரின் த்ரீ டைப் ஆஃப் ஆக்டிவிட்டியை பற்றியும் தெரியும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக நடக்கும் ஆக்டிவிட்டியை நிறைய மக்கள் நம்புகிறாங்க. அதே அளவுக்கான மக்கள் இதை நம்புறது இல்லை. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஏதோ ட்ரிக் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் எந்த ட்ரிக்கும் இல்லை. இது நிஜமாகவே நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டி தான். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஆக்சுவலாக இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் கிடைக்கும் வாட்டரின் த்ரீ டைப் ஆஃப் ஆக்டிவிட்டியை எதுக்காக மக்கள் சந்தேகப்படுறாங்கன்னா, இந்த ஆக்டிவிட்டியை பற்றி மக்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண சரியான சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷன் இல்லாதது தான் முக்கியமான காரணம். இப்போ வரைக்கும் இருக்கும் இந்த ஆக்டிவிட்டிக்கான ஆன்சரை யூஸ் பண்ணி இந்த த்ரீ டைப் ஆஃப் ஆக்டிவிட்டியையும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. இப்போ இருக்கிற ஆன்சரை யூஸ் பண்ணி கிளாக் வைஸ் மற்றும் ஆன்டி கிளாக் வைஸுக்கு ஆன்சர் சொல்லுவாங்க. ஆனால் ஜீரோ லேட்டிடியூடில் இருக்கும் வாட்டரின் ஆக்டிவிட்டிக்கு ஆன்சர் இருக்காது. ஆனால் நாம் வரக்கூடிய வீடியோக்களில் மூணு ஆக்டிவிட்டிக்கும் உண்மையான ஆன்சரை சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இதையெல்லாம் நாம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக செஞ்சு பார்த்துட்டு இது ஒரு வேடிக்கையான ஒன்று தான்னு நினச்சிட்டு ஈஸியாக நாம் இதை கடந்து போக முடியாது. இந்த ஆக்டிவிட்டிக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான சயின்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இந்த ஆக்டிவிட்டியில் மறைஞ்சிருக்கும் சயின்ஸு தான் பூமியில் தண்ணீரும் நிலமும் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கிறதுக்கான காரணத்தில் இதுவும் ஒன்றா இருக்குது.
எர்த்தின் சர்ஃபேஸ் பெரிய பெரிய மலைகளும் பள்ளத்தாக்குகளுமா இப்படி சிக்ஸேக்காக இருக்கிறதுக்கு காரணமும் இந்த ஆக்டிவிட்டிக்கு பின்னாடி இருக்கிற அந்த உண்மையான சயின்ஸ் தான் காரணம். இது மட்டும் இல்லை, எர்த்தில் எர்த்து குவேக், சுனாமி உருவாக காரணமாக இருக்கிறதும் இந்த ஆக்டிவிட்டிக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான சயின்ஸ் தான் காரணம். இன்னும் நிறையா இருக்குது. எல்லாத்தையும் நாம் ஒன் பை ஒன்னாக வரும் வீடியோக்களில் சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நீங்கள் நினைப்பீங்க, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் எவ்வளவு டேஞ்சரான ஒரு சயின்ஸ்னு, இவ்வளவு டேஞ்சரான ஒரு சயின்ஸை தான் நாம் இப்படி ஒரு பவுலில் எக்ஸ்பெரிமெண்ட்டாக செய்கிறோமான்னு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஆக்டிவிட்டிக்கு இப்போ வரைக்கும் இருக்கிற ஆன்சர் என்ன, அந்த ஆன்சர் சரியான ஆன்சர் தானான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நாம் உண்மையான ஆன்சரை சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷன் வித் ப்ரூஃபோட தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆக்டிவிட்டிக்கு பின்னாடி இருக்கிற அந்த சயின்ஸை நாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம எர்த்தின் சர்ஃபேஸில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியையும் கண்டினியூஸாக சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட நாம் தெரிஞ்சுக்கலாம்.